வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில் ஒரு சுமாரான கம்பெனி தான். அதில் ஒரு டிரைவராக ஒருத்தர் வேலை செஞ்சார். நல்லா சிறப்பாக வேலை செய்வார். முதலாளி எப்போ கூப்பிட்டாலும் போய் அவர் சொல்கிற வேலையை முடித்து கொடுத்துருந்தார். இப்படி இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போய் டக்குன்னு இறந்து போயிட்டார். உடனே அவருக்கு குழந்தைகள்லாம் இருக்குது, அது படிக்கணும். அவருடைய பொருளாதாரம், குடும்பத்தை நடத்துறதுக்கு உண்டான பொருளாதாரம் அந்த மனைவிக்கிட்ட இல்லை. உடனே மனைவி வந்து அந்த முதலாளி, அதை ஓனர் இருக்கார், கம்பெனி ஓனர், அவர்கிட்ட வந்து க கடன் கேட்டாங்க. நான் எப்படியாவது அடைச்சிட்றேன், என் பணம் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், கொஞ்சம் கொடுங்க, நான் அதுக்கப்புறம் சம்பாரித்து அதை அடைச்சிட்றேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து அந்த கம்பெனியில் முதலாளியோட பையன் தான் இருந்தார், அப்பா இல்லை, பையன் தான் இருந்தார். புதுசாக சார்ஜ் எடுத்துக்கிட்டார். அதனால் அவர் ரொம்ப கராராக அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் இருக்கிறவங்களுக்கே நான் இல்லை, உங்களுக்கு கணவர் இல்லை, இல்லாத நம்பி நான் எப்படி இது கொடுக்குறது, பணம் கொடுக்குறது அப்படின்ட்டு கராராக சொல்லி அனுப்பிட்டார். உடனே சரி, நான் அந்த அம்மா வருத்தப்பட்டுட்டு அப்படியே போனாங்க. அந்த நேரத்தில் அந்த மொ முதலாளி க அந்த பையனுடைய அப்பா, அவர் தான் ஆரம்பித்தவர், அவர் வந்தார். வரும்போது என்னென்னு கேட்டார். கேட்ட உடனே அவங்க இது மாதிரி அவங்களுடைய வருத்தத்தை சொன்னாங்க. சொன்னால் அவர் சின்ன முதலாளிகிட்ட கேட்டேன், அவர் வந்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு கொஞ்சம் வருத்தத்தோடு சொன்னாங்க. உடனே சரி வாங்கம்மான்னு கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போயிட்டு பையன்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அவங்க கேட்ட பணத்தை ஃபீஸெல்லாம் கொடுத்துட்டு, நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நீங்கள் முடியும்போது கொடுங்க, உங்களுக்கு எதாவது முடிகிற வேலை செய்யணுன்னா இங்கே வந்து கூட செய்யுங்க, நான் அதுக்கு உண்டான சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிட்டார். உடனே அந்த மகன் இருந்தார் இல்லையா, மகன் பார்த்து உடனே சத்தம் போட ஆரம்பித்தார். ஏன்னா நீங்கள் இது மாதிரி பணத்தெல்லாம் செலவு பண்ணுறீங்க இஷ்டத்துக்கு, இல்லாத கடன் வரவன் வருமா வராதா, கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு உடனே அப்பா சத்தம் போட ஆரம்பித்தார். உடனே அப்பா பொறுமையாக சொன்னார், தம்பி நீ இப்போ தான் அங்கே வந்திருக்க, நான் வந்து இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது அவர் கூட இருந்தார், அவர் எல்லா நேரத்துலேயும் கூப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் வந்து உதவி செய்தார், கொஞ்சம் கூட சளைக்காமல் வண்டி எடுத்துகிட்டு ஓட ஓடியார எல்லா வேலையும் செய்தார். அப்படி அவ்வளோ தூரம் செஞ்சவர் இன்றைக்கி திடீர்னு இறந்துட்டார். அதனால் அவரை அவருடைய செய்த உதவிகள்லாம் நாம் மறந்துட முடியாது. இந்த பணம் வரலன்னா கூட பரவாயில்ல, கண்டிப்பாக அவங்க கொடுத்துருவாங்க, அப்படியே வரலைன்னா கூட நமக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. இதுமாதிரி ஏழைகள், நமக்காக உழைத்த ஏழைகள் வந்து மனசு கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு நம்ம இருக்கும்போது நாம் உதவணும் அப்படின்னு சொல்லுவார். இது வந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து கதை வாழ்க்கையில் பணம் மட்டுமே பிரதானம் இல்லை, நமக்காக உழைத்தவர்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.